அம்மையப்பன் கிராம பகுதியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் புதிய நூலக கட்டிடத்தை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்த பின்னர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் துவக்கி வைத்தனர்.
திருவாரூர் அருகே அம்மையப்பன் பகுதியில் ஊராட்சி துறை சார்பில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தில் ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டின் புதிய நூலகம் கட்டப்படுவதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் புதிய நூலக கட்டிடத்தில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், கிராம மக்கள் பயன்பாட்டிற்கு நூலகத்தை துவக்கி வைத்து புத்தகங்களை பார்வையிட்டனர். தொடர்ந்து புதிய நூலக கட்டிட வாயில் முன்பு தென்னை மரக்கன்று நட்டு வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கொரடாச்சேரி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பிரபு, செல்வி, மாவட்ட நூலக அலுவலர் முத்து உட்பட அரசு அலுவலர்கள், நூலகர்கள் கலந்து கொண்டனர்.
வர வர வர.
ரெண்டு பேக் சசின் அகஸ்ட் எடுத்து.
சார் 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 சார், பின்னாடி வந்து சார் சார் சார், அவங்க இங்கே விட்டாங்க. அவர் கொடுக்க விடாதயா. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். பின்னாடி நடக்கிறது தெரியுமா? எங்கே வந்தாலும் பின்னாடி. ஆ ஆ சார், ஓகே, அவ்வளோதான்.